இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, 2023ஆம் ஆண்டு ஸ்வச்சதா பக்கவாடா முன்னெடுப்பினை தொடங்கிய அமைப்பு எது? ஆப்ஷன் ஏ நிதி அமைச்சகம், நிதி ஆயோக், ஜல்சக்தி அமைச்சகம், ரயில்வே அமைச்சகம். கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்த்தலாம். 2023ஆம் ஆண்டு ஸ்வச்சதா பக்கவாடா முன்னெடுப்பினை தொடங்கிய அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ரயில்வே அமைச்சகம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, உலகின் எட்டாவது கண்டம் எங்கு அமைந்துள்ளது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். உலகின் எட்டாவது கண்டம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ பசிபிக் பெருங்கடல், ஆப்ஷன் பி இந்திய பெருங்கடல், ஆப்ஷன் சி அட்லாண்டிக் பெருங்கடல், ஆப்ஷன் டி தென் பெருங்கடல். கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்க்கலாம். உலகின் எட்டாவது கண்டம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் பசிபிக் பெருங்கடல். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, ஆயுதப்படை சிறப்பு அதிகாரங்கள் சட்டமானது எப்போது அமலுக்கு வந்தது? ஆயுதப்படை சிறப்பு அதிகாரங்கள் சட்டமானது எப்பொழுது அமலுக்கு வந்தது? Option A 1956, option B 1958, option C 1948, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 1952. ஆயுதப்படை சிறப்பு அதிகாரங்கள் சட்டமானது எப்பொழுது அமலுக்கு வந்தது? இந்த கேள்விக்கான சரியான பதில் 1958. அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, வெனடியம் எனப்படும் அரிய தனிமமானது இந்தியாவின் எப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? வெனடியம் எனப்படும் அரிய தனிமமானது இந்தியாவில் எப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ கட்ச் வளைகுடா, ஆப்ஷன் பி கோரமண்டல் கடற்கரை, ஆப்ஷன் சி கம்பாட் வளைகுடா, ஆப்ஷன் டி மன்னார் வளைகுடா. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். வெனடியம் எனப்படும் அரிய தனிமமானது இந்தியாவில் எப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் கம்பாட் வளைகுடா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம்.
வீராங்கனை துர்காவதி புலிகள் வழங்காப்பகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? வீராங்கனை துர்காவதி புலிகள் வழங்காப்பகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? Option A Arunachal Pradesh, option B Uttar Pradesh, option C Madhya Pradesh, option D Himachal Pradesh. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். வீராங்கனை துர்காவதி புலிகள் வழங்காப்பகம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் மத்திய பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. ஆசிய விளையாட்டு போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற மகளிர் கிரிக்கெட் அணி எது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். ஆசிய விளையாட்டு போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற மகளிர் கிரிக்கெட் அணி எது? Option A Pakistan, option B வங்காளதேசம், option C Ilangai, option D India. ஆசிய விளையாட்டு போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்ற மகளிர் கிரிக்கெட் அணி எது? கேள்விக்கான சரியான பதில் இந்தியா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. நாடாளுமன்றத்தில் அதிக சதவீத பெண் சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட நாடு எது? நாடாளுமன்றத்தில் அதிக சதவீத பெண் சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட நாடு எது? Option A Australia, option B Norway, option C Rwanda, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி நியூசிலாந்து. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் அதிக சதவீத பெண் சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்ட நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ருவாண்டா. அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. இந்தியாவின் முதல் கலங்கரை விளக்க விழா எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது? கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இந்தியாவின் முதல் கலங்கரை விளக்க விழா எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது? Option A Goa, option B Puducherry, option C Maharashtra, option D Kerala. இந்தியாவில் முதல் கலங்கரை விளக்க விழா எங்கு ஏற்பாடு செய்யப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் கோவா.